ஒருத்தர் பாவி, அதை வந்து பைபிள் என்ன சொல்லுதுன்னா, பாவிகளை பாவம் செய்கிறவங்கள என்ன சொல்லுதுன்னா, அவன் வியாதிப்பட்டிருக்கிறான்னு சொல்லுது. வியாதிப்பட்டிருக்கிறானா கர்த்தர் மருத்துவராம், சரிங்களா? அவர் வந்து அவனை பரிகாரின்னு இருக்கு வசனம், மருத்துவர் பரிகாரி. அவர் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது வியாதியஸ்தனுக்கு வைத்தியம் தேவை அன்றி நல்லா இருக்கிறவனுக்கு தேவையில்லை அப்படின்றார். உலகப்பூர்வமாக வியாதிப்பட்டவங்க ஆண்டவரை நம்பியும் சுகமாகலாம். ஆனால் ஆண்டவரை சரியாக அறியாததுனால ஹாஸ்பிட்டல் போயும் சுகமாகலாம், தப்பே கிடையாது, சரிங்களா? அவன் அவர்களுடைய விசுவாசத்தை பொறுத்து, நம்பிக்கையை பொறுத்து. அதனால் உங்களுக்கு வந்து அதெல்லாம் கர்த்தர்லாம் சுகத்தை தரமாட்டார், அதெல்லாம் முட்டாள்தனம். எவ்வளோ பெரிய வியாதியும் சுகமாக்க கர்த்தரால முடியாது. எவ்வளோ பெரிய துணிச்சல் பாருங்க. அதெல்லாம் சின்ன வியாதியை சுகமாக்குவார், பெரிய வியாதியை அப்படிம்பாங்க. ஆமாம், ஹார்ட்டில் பிளாக்கு சுகமாக்க மாட்டாரா? இது வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான். ஆமாம், பெரிய வியாதி அதெல்லாம் சுகப்படுத்த முடியாது, சின்ன சின்ன வியாதியை சுகப்படுத்துவார். ஆ, அப்போ அவருக்கு கையால் ஆகாதா? எழுதி தரீங்களா? கர்த்தரால் காய்ச்சலை மட்டும்தான் சுகப்படுத்த முடியும், கேன்சரை சுகப்படுத்த முடியாது, ஆ டெங்கு சுகப்படுத்த முடியாது, டைஃபாய்டை சுகப்படுத்த முடியாது. வேறு என்ன வியாதி இருக்குது? பெரிய கொடுமையான வியாதி, ஹார்ட் அந்த பிளாக்கு சுகப்படுத்த முடியாது, கிட்னி ஃபெயிலியர், கிட்னியை டயாலிசிஸ் பண்ணுற ஸ்டேஜ் சுகமாக்க முடியாது. எழுதி தரீங்களா? நானும் கிறிஸ்டின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா? ஆமாம், எழுதி தர முடியுமா? சொல்ல முடியுமா நம்பிக்கையோட? ஆ, ஊரில் உலகத்தில் சொல்லலாம், உங்களை அங்கீகரிப்பாங்க, ரொம்ப நல்லவன் வேற சொல்லுவாங்க. ஆனால் தேவனுடைய சித்தம் அது கிடையவே கிடையாது. காய்ச்சலும் அவருக்கு ஒன்று தான், கேன்சரும் ஒன்று தான். நம்ம மக்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, காய்ச்சலும் கர்த்தருக்கு சப்ப மேட்ரு, கேன்சரும் சப்ப மேட்ரு. புரியுதுங்களா? நீங்கள் அவரை நம்பும்போது காய்ச்சலும் சுகமாகுது, கேன்சரும் சுகமாகுது. சொல்லுங்கள், நீங்கள் தெளிவாக இருங்க. எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் என் ஏசப்பா எனக்கு சுகத்தை தருவார். உங்களுக்கு ஒரு வியாதி வருதா, ஃபஸ்ட்டு முதலிடம் அவருக்கு தான். அப்பா எப்படியோ வந்துட்டு இந்த பைபிள் எப்படியோ வந்துட்டான், ஆமாம் நீங்கள் கண்டிப்பாக சுகமாக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னுங்க. அடுத்து அந்த வியாதி நீங்கள் வரட்டுங்க, உங்களுக்கு அதிகாரத்தை தந்திருக்கிறார். ஆமாம், ஒன்று அப்பா நீங்கள் சுகமாக்குங்கன்னு கேட்கலாம், தப்பே கிடையாது. இல்லைன்னா இயேசுவின் நாமத்தினால வெளியேறு, அப்படி ரெண்டுமே விசுவாசம்தான். சுகமாக்குங்கன்னு அவரை நோக்கி வர்றதும் சரி, அவருடைய நாமத்தினால பிசாசை வர உங்கள் வியாதியை விரட்டுறதும் சரி, ரெண்டுமே விசுவாசம். அவரை விசுவாசிங்க, கண்டிப்பாக நடக்கும்ன்றேன். அன்னைக்கே அற்புதம் நடக்கும், அன்னைக்கே சுகம் கிடைக்கும். நான் சுகத்தை பெற்றிருக்கிறேன், அதனால சொல்கிறேன். கர்த்தர் சாட்சி, தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. வசனம் தெரியும் இல்லையா? சொல்லுங்க, என் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை. காய்ச்சலையும் அவர் சுகப்படுத்துவார், கேன்சரையும் சுகப்படுத்துவார், ஆஸ்பத்திரி போகாமலே சுகப்படுத்துவார். ரொம்ப முக்கியம். ஆ, இது ஃபஸ்ட்டு வரணும். ஹாஸ்பிட்டல் போகாமலே சுகமாகும். ஒரு மனுஷன் பாவி, சரிங்களா? அது பைபிள் என்ன சொல்லுது? வியாதியஸ்தன் சொல்லுது. வியாதியஸ்தன். இப்போ வியாதியஸ்தனுக்கு என்ன தேவையா? வைத்தியம் தேவை. வேதம் சொல்லுது, ஏசப்பா சொல்றாரு மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில், தம்முடைய ஜனத்தின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பதற்காகவே வந்தேன்றாரா? சொல்லியிருக்கா இல்லையா? தமது அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசு பாவத்தை நீக்கி ரட்சிக்கிறவர். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கிறவர். கையை தட்டுங்க, மேட்ரை சொல்றேன். பாவத்தை மன்னித்து ரட்சிப்பதற்கும், சரிங்களா, பாவத்துக்கு தண்டனை கொடுப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. நாம் இதுவரைக்கும் புரிஞ்சு வச்சிருந்த இயேசு கிறிஸ்துவும் தேவன் என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, தண்டிக்கிற தேவன் நினச்சிட்டு இருந்தோம். எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேர் நம்புறீங்க? நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே இங்கே சொல்கிறாரு கர்த்தர், வியாதியஸ்தனுக்கு வைத்தியம் தேவையா? நீங்கள் போங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் அவர் தண்டிப்பாரா? என்ன என்ன ஆ காய்ச்சல் இழுத்துட்டு வந்திருக்கிறேன்னு அடிப்பார் அவங்கள? ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே தான் போகிறோம். என்ன சொல்கிறாங்க? என்னப்பா என்னாச்சு, என்ன என்ன எப்படி பிரச்சனை? இப்போ ஒரு வேளை ட்ரிங்க்ஸ் அடித்தா அவருக்கு ப்ராப்ளம்னா, என்னங்க நீங்கள் இப்படியே ட்ரிங்க்ஸ் அடிக்கலாமா, உடம்புக்கு எவ்வளோ கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது? கடிந்து கொள்ளுதல். அது புத்திமதி, அது ஆலோசனை. சரியா? இப்படிலாம் பண்ணக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி எந்த வியாதியோடு நீங்கள் போனாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. கீழே விழுந்து இடிச்சிட்டு என்ன பிள்ளை கவனமாக இருக்க வேண்டாமா அப்படிம்பா. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. காசு வாங்குறவனா அதான் சொல்லுவான், காசு வாங்காதான் அதான் சொல்லுவான். காசு வாங்காத இடங்களில் சிலர் மட்டும் கொஞ்சம் கோபத்தோடு ஆக்ரோஷமாக செய்வாங்க சொல்லுவாங்க. சிலர் நீட்டாக சேவையாக செய்கிறவங்க நல்ல அட்வைஸ் சொல்லுவாப்புல. ஆனால் காசு வாங்குற இடத்துல எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக அன்பாக தான் சொல்லுவாப்புல. ஆதாயம் இருக்கு இல்லையா? ரைட். இப்போ பாருங்கள், வியாதியஸ்தனுக்கு மருந்து கொடுத்து கட்டி அவனை குணப்படுத்துறதுக்கு தான் மருத்துவர் இருக்கிறாரே தவிர அவனை மேலும் வெளுவெளுன்னு வெளுத்து அவன் சரீரத்தை மேலும் காயப்படுத்துகிறதுக்கு அல்ல என்கிற சத்தியத்தை தெரிந்து கொள்ளுங்கள் இன்றைக்கு. அப்போ நீங்கள் பாவம் செய்கிறீங்க, நீங்கள் கடனில் இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னா மேலும் மேலும் உங்கள் கடனை கூட்டுவாரா? உங்களை பாவத்தில் போட்டு தள்ளுவாரா? உங்களை மிதி மிதி மிதிப்பாரா? அப்படி யார் சொன்னது? அவங்க சொன்னாங்க, நாலு பேர் பிரசங்கம் பண்ணாங்க, நம்பிடுறதா? சொல்லுங்க. என் பாவத்திலிருந்து என்னை ரட்சித்து என்னை விடுவிக்கவே இயேசு கிறிஸ்து வந்தார், அவர் ரட்சித்திருக்கிறார். அப்படித்தான் உங்க வியாதி ஒவ்வொன்றையும் அவர் சுகப்படுத்துவார். கையை தட்டி கையை தட்டி ஆமேன். அவர் உங்கள் பாவத்தை மன்னிப்பார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆ.